கோபாலபுரம் அப்படிங்கிற ஊர்ல தத்தா அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. தத்தா குருவிக்கு ஆதிக்குருவி அப்படிங்கிற அண்ணன் இருந்தான். அண்ணா, அப்பா இறந்துட்டாங்க. நம்ம இப்போ அனாதையா ஆயிட்டோம். நம்ம என்ன வேலை செஞ்சு பொழைக்கிறது அண்ணே? தத்தா, நீ எதுக்குமே கவலைப்படாத. எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு. அப்பா நம்மளுக்கு கொஞ்சம் பூமி நிலத்தை விட்டுட்டு போனாருல, அதுல நம்ம விவசாயம் செஞ்சுட்டு பொழைக்கலாம். ஆனா அண்ணன், நம்மளுக்கு விவசாயம் செய்ய தெரியாதுல்ல. தத்தா, நம்ம எந்த வேலை இருந்தாலும் சரி, வராதுன்னு பின்னாடியே இருக்கக்கூடாது. நம்ம தைரியமா அந்த வேலைய செய்ய ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பா நம்ம அந்த வேலைய செஞ்சு முடிக்கலாம். சரி அண்ணன், அப்போ நம்ம விவசாயத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம விவசாயம் செய்யணும்னா நம்மளுக்கு விதைங்க வேணும். அந்த மாதிரி விதைங்களை வாங்குறதுக்காக நம்ம கடன் வாங்கணும். ஐயோ, கடனா? நம்மளுக்கு அப்பா எப்பவுமே சொல்லுவாருல்ல, கடன் வாங்குறது தப்பு அப்படின்னு. ஒரு வாட்டி நம்ம கடன் வாங்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம தேவைக்காக அடிக்கடிக்கு கடன் வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு. நம்ம கடன் வாங்கணுமா அண்ணா? கடனை வாங்கிதான் ஆகணும் தத்தா. நம்மளுக்கு இருக்கிற ஒரே வழி அப்படின்னா அது விவசாயம் செய்யறது. அந்த விவசாயத்துக்காக நம்ம கடன் வாங்கித்தான் ஆகணும். என்ன நம்பு தத்தா, நம்ம வாங்கின கடத்தை நம்மளுக்கு விளைச்சல் ஆன உடனேயே கொடுத்துடலாம். இப்படி ஆதிக்குருவி தன்னோட தம்பியான தத்தா குருவிய சம்மதிக்க வச்சிச்சு. சரி அண்ணன், நீங்க சொன்ன மாதிரியே கடனை வாங்கலாம். ஆனா நம்மளுக்கு கடன் கொடுக்கறதுக்கு யார் இருக்காங்க? அதுக்காக நீ கவலைப்படாத தத்தா. பக்கத்து ஊர்ல வீரா அப்படின்னு என்னோட சிநேகிதன் இருக்கான். அவன் ரொம்ப நல்லவன். அவன் நம்மளுக்காக கண்டிப்பா கடனை கொடுப்பான். அவங்கிட்ட கேட்டு பாக்குறேன். அப்படியா? சரி அண்ணா, உடனே வாங்க, அவங்க கிட்ட போய் கேட்டு பாக்கலாம். அப்படி சொல்லி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அந்த காக்காவை பார்க்க போனாங்க. வீரா அவங்கள பார்த்து, என்ன நண்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் நான் உன்னோட ஞாபகத்துக்கு வந்தேனா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல நண்பா, எனக்கு ஒரு அவசியம் இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். அப்படியா? என்னால உனக்கு என்ன உதவி வேணும்? என்கிட்ட சரியா சொல்லு நண்பா. வீரா, உனக்கு தெரியும் இல்ல, எங்க அப்பா கொஞ்ச நாளுக்கு முன்ன இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு, இவன் என்னோட தம்பி தத்தா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு இருக்கிற நிலத்துல விவசாயம் செய்யலான்னு யோசிக்கிறோம். ஆனா விவசாயம் செய்யறதுக்கு காசு இல்லாததுனால உன்னை தேடி வந்தோம். அப்படி அவங்க எதுக்காக அங்க வந்தாங்கன்னு விவரமா சொன்னா ஆதி. அப்பனா உங்களுக்கு இப்போ விவசாயம் செய்யறதுக்கு காசு வேணும்னு சொல்றீங்க.
சரி நண்பா, நீ கேட்ட மாதிரியே நான் உனக்கு கொஞ்சம் பணத்தை கடனா குடுக்கறேன். அதுக்காக நீ உங்ககிட்ட இருக்கிற நிலத்தை என்கிட்ட அடகு வைக்கணும். அதுக்காக உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு இல்ல, இது வியாபாரம் இல்லையா? வியாபாரத்துல கணக்கா இருக்கிறது நல்லது தானே? அண்ணே, நம்ம இவங்கிட்ட நம்ம நிலத்தை அடமானம் வைக்கணுமா? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அண்ணே? வேண்டான்னு யோசிக்கிறேன். என்ன ஆதி, உன் தம்பி ஏதோ சொல்றான், என் மேல உன் தம்பிக்கு நம்பிக்கை இல்ல போல. அப்படியெல்லாம் ஒன்னில்ல வீரா, உன் மேல நம்பிக்கை இல்லனா நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் வந்திருப்போமா? நீ கேட்ட மாதிரியே நாளைக்கு நிலப்பத்திரத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட குடுக்கறேன். ரொம்ப நல்ல முடிவுதான் எடுத்திருக்க ஆதி. நாளைக்கு காலையில உனக்காக நான் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருப்பேன். தத்தா குருவி தன்னோட அண்ணன் குருவியான ஆதிகிட்ட இந்த பூமிய அடகு வைக்காதேன்னு எவ்வளவே கேட்டுக்கிட்டா கூட வீரா காக்கா கிட்ட சொத்து பத்திரத்தை அடமான வச்சு கடனா கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு போனாங்க. தத்தா, நீ நம்ம அடமான வச்ச நிலத்தை பத்தி யோசிக்காம விவசாயத்தை பத்தி யோசி. நம்ம நம்ம நிலத்துல நல்லபடியா விவசாயம் செஞ்சு நாலு காசு சம்பாதிக்கலாம். நம்ம கடனை எல்லாம் சீக்கிரமா தீக்கலாம். நம்ம நம்ம பூமியில என்ன விவசாயம் செய்யறது அண்ணே? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன். நம்ம அந்த நிலத்துல காய்கறிய விளைவிக்கலாம். ஆ, நல்ல யோசனை அண்ணே. காய்கறி தான் சீக்கிரமா விளையும். நம்ம சீக்கிரமா கொண்டு போய் வித்து நம்ம கடனை சீக்கிரமா தீர்த்திடலாம். இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட பூமியில காய்கறிய வளர்த்தாங்க. இப்படி அவங்க வளர்த்த காய்கறியெல்லாம் அவங்க கை சேர்ந்து அதை கொண்டு போய் சந்தையில வித்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. வீரா காக்கா கடனை கேட்டு ஆதிய பார்க்க வந்துச்சு. என்ன ஆதி, கடன் வாங்குனதுக்கு அப்புறம் அத குடுக்க மறந்துட்டியா? என்கிட்ட கடன் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, என்னோட காசு எங்க? ஆதி, என்ன மன்னிச்சிடு, உன்னோட காசு குடுக்கறதுக்கு தாமதமாயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்துல குடுத்துடுறேன். உனக்கு என்னை பத்தி தெரியாத ஆதி, நான் ஒரு வாட்டி சொன்னா சொன்னதுதான். இன்னில இருந்து உன்னோட நிலம் என்னோட இது. அண்ணா, என்ன நடக்குது இங்க? நீ வீராவுக்கு எல்லா காசு குடுத்துட்டேன்னு சொன்ன. தத்தா, நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். நான் வீராவுக்கு காசே குடுக்கல. அந்த காசெல்லாம் என்னோட அவசரத்துக்காக செலவாயிடுச்சு. ஆதி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நீ அந்த பூமியை எனக்கு குடுக்கறியா, இல்ல எனக்கு அடிமையா என் கை கீழ வேலை செய்றியா? வீரா, நான் உன் கை கீழ வேலையே செய்யறேன். அண்ணன், நீ யாருக்கிட்டயும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்போ நம்மளோட பூமிய அவனுக்கே கொடுத்துடலாம். வேணும்னா நம்ம வேற கூலி வேலைய செஞ்சுக்கலாம். இப்படி தத்தா ஆதி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட பூமிய வீராக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல ஆதி அந்த பூமியில விவசாயம் செய்யறத பார்த்து தத்தா, என்ன அண்ணே, இந்த நிலம் நம்மளோடது இல்ல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இங்க விவசாயம் செய்யற? ஆதிக்குருவி அதுக்கு சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் தத்தா, இந்த பூமி நம்மளோடது கிடையாது, என்னது. உங்ககிட்ட இருந்து இந்த பூமிய எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் என்னோட நண்பனான வீரா இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தான். இந்த பூமிய என் பேர்ல நானே எழுதிக்கிட்டேன். அண்ணா, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்களா? ஆமா, இன்னையிலிருந்து இந்த பூமிக்கு உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி சொல்லி ஆதிக்குருவி தத்தா குருவிய வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுச்சு. இப்படி தத்தா குருவி அங்கிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே போயிடுச்சு. இப்படி போகும்போது தத்தா குருவிக்கு ரொம்பவே பசி எடுத்துச்சு. அம்மா, ரொம்ப பசி எடுக்குதே. அப்படி பேசிக்கிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்கும்போது தூரத்துல நவாப்பழம் மரத்தை பார்த்துச்சு. தத்தா குருவி அந்த மரத்துக்கிட்ட வந்து அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுச்சு. அந்த பழம் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. ஆஹா, இந்த பழம் எவ்வளவு ருசியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பழத்தை இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்ல. அந்த பழத்தை சாப்பிட்டு கொஞ்ச தூரத்துல தண்ணி குடிக்க போயிட்டு வந்து பார்த்தப்போ அங்க ரெண்டு பறவைங்க அந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஐயையோ, இவ்ளோ நேரம் என்னோட பசிய தீத்த இந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தத்தா குருவி அந்த மரத்துக்கிட்ட வந்து, நிறுத்துங்க, இந்த மரத்தை எதுக்காக வெட்டுறீங்க? இந்த மரம் என்னோட பசிய தீத்த மரம், இந்த மரத்தை நீங்க வெட்டக்கூடாது. அத சொல்றதுக்கு நீ யாரு? இந்த மரத்தை வெட்டி வித்தா எங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்னு தெரியுமா? இப்ப உனக்காக எங்களுக்கு வரப்போற காசை விட்டுற முடியுமா? உங்களுக்கு தேவை காசு தானே, நான் குடுக்கறேன். இப்படி தத்தா குருவி அதுகிட்ட இருக்கிற காசை கொடுத்து அந்த பறவைங்களை அங்கிருந்து அனுப்பி வச்சிடுச்சு. அத பாத்துக்கிட்டு இருந்த நவாப்பழ மரம் இப்படி சொல்லிச்சு, ஆஹா, எவ்வளவு நல்ல குருவி இது. நான் நாலு பழத்தை கொடுத்து அதோட பசிய ஆத்துனேன்னு என்னோட உயிரை இந்த குருவி காப்பாத்திச்சு. அப்படி சொல்லி அந்த நவாப்பழ மரம், குருவி உன்னோட பேர் என்ன? அந்த நவாப்பழம் மரம் பேசுறது பார்த்து கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியாத இருந்த தத்தா குருவி தன்னோட கதைய பத்தி எல்லா விஷயத்த பத்தியும் அந்த மரத்துக்கிட்ட சொல்லிச்சு. தத்தா குருவியோட கதைய கேட்டதுக்கு அப்புறம், தத்தா, உன்னோட நல்ல குணத்தை பார்த்து உங்க அண்ணன் உனக்கு துரோகம் பண்ணிட்டான். நான் உனக்கு அதிசயமான விதைங்களை கொடுக்கறேன், இத கொண்டு போய் ஒரு பக்கம் நட்டு வை. அப்படி சொல்லி அந்த விதைங்களை கொடுத்துச்சு. ஆனா இந்த மரம் ஒரு நாளைக்கு ஒரு பழத்தை தான் கொடுக்கும். இப்படி அந்த நவாப்பழம் கொடுத்த விதைய கொண்டு போய் தத்தா குருவி ஒரு பக்கம் விதைய போட்டு தண்ணி ஊத்திச்சு. அது உடனே ஒரு பெரிய மரமா மாறி ஒரு பழத்தை கொடுத்துச்சு. தத்தா குருவி அதிசயத்தோட அந்த பழத்தை எடுத்து பார்க்கும்போது அதுல தங்கம் இருந்துச்சு. நவ்வா பழம் தங்கமா?
இதுக்கப்புறம் என்னோட கஷ்டம் எல்லாமே தீர்ந்துரும். தத்தா குருவி அந்த தங்கத்தை கொண்டு போய் வித்து ஒரு பழக்கடைய போட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிச்சு. இப்படி எப்பவுமே அந்த மரத்துக்கிட்ட வந்து அந்த மரம் குடுக்கற அந்த நவ்வா தங்க பழத்தை கொண்டு போய் வித்து காசு சம்பாதிச்சிச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே பெரிய பணக்காரனானா தத்தா குருவி. இந்த விஷயம் ஆதி குருவிக்கு தெரிஞ்சிச்சு. ஐயோ, அனாவசியமா என்னோட தம்பிக்கு துரோகம் செஞ்சிட்டேனே அப்படி அத பத்தி யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே தத்தா குருவி கிட்ட போய், தத்தா, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு. அண்ணன், உங்களோட துரோகத்தால எனக்கு நல்லதுதான் நடந்துச்சு. இல்லனா நான் கூட உங்க கூடயே சேர்ந்து அந்த விவசாய பூமியில இதுவரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருப்பேன். இங்க பாருங்க, இந்த காசை எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் என்கிட்ட வராதீங்க. பாம்புக்கு பால் ஊத்தலாம், வீட்ல வச்சுக்க கூடாது. அப்படி சொல்லி ஆதி குருவிக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து தத்தா குருவி அனுப்பி வச்சிச்சு. வயல்ல இருக்கிற பூச்சி மருந்த கையில எடுத்துக்கிட்ட சாகர் காக்கா கண்ணீர் விட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு, என்ன மன்னிச்சிரு சந்தியா, என்ன கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து நீ எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு தான் வர. என் முகத்தை உனக்கு காட்டவே எனக்கு பிடிக்கல. அதுக்குதான் இந்த பூச்சி மருந்த சாப்பிட்டு செத்து போயிடலான்னு இங்க வந்திருக்கேன், என்ன மன்னிச்சிடு. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டியான சந்தியா குருவி, மகளான வள்ளி குருவி, மகனான தேஜு காக்காவை கூட்டிக்கிட்டு அங்க வந்துச்சு. வேண்டாம் அப்பா, பூச்சி மருந்து சாப்பிட்ட நீங்க செத்துட்டா நாங்க எப்படி இருக்கிறது? எங்களை அப்பா இல்லாத அனாதையா ஆக்காதீங்கப்பா. ஆமா அப்பா, அக்கா சொன்ன மாதிரி எங்களை அனாதையாக்கிட்டு எங்களை விட்டு போகாதீங்கப்பா. இப்படி பசங்களோட வார்த்தையை கேட்கும்போது சாகர் காக்காவுக்கும் சந்தியா குருவிக்கும் ரொம்பவே கஷ்டமாச்சு. அதை நினைச்சு அவங்க அழுந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து பசங்க கூட அழுதுகிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அந்த வழியா போய்கிட்டு இருக்கிற மங்கா கொக்கு சத்தத்தை கேட்டு அங்க வந்துச்சு. என்ன சந்தியா, எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? உங்க குடும்பத்துல யாராவது போய் சேர்ந்துட்டாங்களா? தெரிஞ்சவங்க யாருமே போய் சேரல மங்கா, நான் தான் போய் சேரலான்னு வந்திருக்கேன். என்ன தேடிக்கிட்டு என்னோட பொண்டாட்டி பசங்க வந்திருக்காங்க. அத கேட்ட உடனே மங்கா கொக்கு ஆச்சரியப்பட்டு, என்ன சாகர் நீ சொல்றது? நீ போய் சேரலான்னு பாக்குறியா? எதனால? நீ ரெண்டு மூணு நாளா இந்த ஊர்லயே இல்ல இல்ல, அதனாலதான் இங்க நடந்த விஷயம் எதுவுமே உனக்கு தெரியல. அந்த மாதிரி நடக்க கூடாதது என்ன நடந்துச்சு? நானு பல்லவி புறா கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது உனக்கு தெரியும் தானே? அது என்ன இப்பவா? எவ்வளோ நாளா அங்கதான் செய்யற. அங்க வேலை செஞ்சுக்கிட்டே கல்யாணம் செஞ்சுக்கிட்டே, அங்க வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்கள பெத்துக்கிட்ட, இப்ப வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்கள பாத்துக்கிற, அதுக்கு என்ன இப்போ?
இவருக்கு என்ன ஆச்சோ என்னவோ, வேலை செய்யற இடத்துல திருட்டுத்தனம் செஞ்சிட்டாரு. அதனால பல்லவி புறா அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அதனால எங்களுக்கு யாருமே ஊர்ல வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யாருமே எங்களுக்கு வேலையும் கொடுக்கறது இல்ல. பசங்க எல்லாம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு. வேலை எதுவும் செய்யலனா எப்படி நான் உயிர் வாழறது? எப்படி என்னோட பசங்களை வளர்க்கறது? அது தெரியாம தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். சாவு எல்லா பிரச்சனைக்கும் பரிகாரம் ஆவாது. நீ தப்பு செஞ்சிருக்க, அப்போ நீ என்ன செஞ்சிருக்கணும்? சொல்லு மங்கா, நான் செய்யறேன். செஞ்ச தப்ப உணர்ந்து பல்லவி அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு இருக்கணும். நீ ஒருத்தனா இருந்தா இந்த பேச்ச நான் உனக்கு சொல்லியே இருக்க மாட்டேன். ஆனா நீ குடும்பத்தோட இருக்கிற, உனக்குன்னு பொண்டாட்டி பசங்க எல்லாருமே இருக்கிறாங்க. சந்தியா, நீ பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ. நான் பல்லவி புறா அம்மா கிட்ட போய் அவங்களோட கை காலில் விழுந்தாச்சு வேலை வேணும்னு கேட்டுக்கிட்டு வரேன். அப்படி சாகர் காக்கா சொன்ன உடனே பொண்டாட்டியான சந்தியா, மகளான வள்ளி குருவி, மகனான தேஜு காக்கா சந்தோஷப்பட்டாங்க. இங்கே பாரு சாகர், அப்பா அப்படின்னு சொன்னா தன்னோட குடும்பத்தை பாத்துக்கணும். நான் செத்து போயிட்டா என் குடும்பத்தை யாரு பாப்பாங்கன்னு யோசிக்கணும். சரியான நேரத்துக்கு வந்து என் கண்ணை திறந்துட்ட மங்கா, ஃப்ரெண்டு நான் நீதான். அப்படி சொல்லி அங்கிருந்து பறந்து போச்சு சாகர் காக்கா. சந்தியா, நீ பசங்களை கூட்டிட்டு போய் முதல்ல வீட்ல விட்டுட்டு நீ கூட பல்லவி அம்மா கிட்ட போய் வேலைக்காக அவங்க கையில கால்ல விழுந்தாச்சு கேட்டுட்டு வா. சரி மங்கா. அப்படி சொல்லி தன்னோட பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற வயலுக்கிட்ட முதலாளியான பல்லவி புறா உக்காந்துட்டு இருந்துச்சு. அப்போ அதே இடத்துக்கு சாகர் காக்கா வந்துச்சு. பல்லவி புறா ரொம்பவே கோவப்பட்டுச்சு. எவ்வளோ தைரியம் உனக்கு, இன்னொரு வாட்டி என் முன்னாடி வராத, உன் மூஞ்ச எனக்கு காட்டாதேன்னு நான் சொன்னேன் தானே. போ, என் முன்னாடி நிக்காத. என் முன்னாடி மட்டும் நின்ன உன்னை நானே கொன்னுடுவேன். அந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்கம்மா. உங்ககிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு நான் தப்பு செஞ்சது தப்புதான். ஏதோ புத்தி கெட்டு போய் ஆசைப்பட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கம்மா. என்னை பத்தி தெரியும் தானே உங்களுக்கு? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் உன்னை எதுவுமே செய்யாம வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். அம்மா, என்ன வேலையை விட்டு தூக்கிட்டா என் பொண்டாட்டி பசங்களை நான் எப்படி காப்பாத்துறது? எப்படி அவங்க வாழுவாங்க? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம். என் கண்ணு முன்னாடி நிக்காத. இன்னும் நின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீங்க என்ன என்ன பண்ணாலும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு தண்டனை கொடுங்க. பசியில என்னோட பொண்டாட்டி பசங்களை சாகடிக்காதீங்க. என் கூட சேர்ந்து என் பொண்டாட்டி பசங்களை கொன்னுட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் வராதுமா, பாவம் தான் வந்து சேரும்.
அப்படி சொன்ன உடனே பல்லவி புறா கொஞ்ச நேரம் யோசிச்சு தனக்குள்ள தானே, ஆமா தப்பு செஞ்சது இந்த சாகர் காக்கா, ஆனா எதனால பொண்டாட்டி பசங்களை நான் தண்டிக்கணும்? நான் வேலை கொடுக்கலன்னு அவங்க எப்படி வாழுவாங்க? பசியில அவனோட பொண்டாட்டி பசங்க செத்துட்டாங்கன்னா எனக்கு புண்ணியம் வந்து சேராது, பாவம்தான் வந்து சேரும். என்ன பண்றது? நேத்து எடுத்த முடிவைத்தான் மாத்தணும். யோசிச்சுக்கிட்டே தனக்கு முன்னால நின்னுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கிற சாகர் காக்காவை பார்த்துச்சு. நீ சொன்னது உண்மைதான் சாகர். நீ செஞ்ச தப்புக்கு நீ தான் தண்டனையை அனுபவிக்கணும். எதனால உன் பொண்டாட்டி பசங்க அனுபவிக்கணும்? உன்னோட பொண்டாட்டி வேலை செஞ்சு உன் பசங்களை காப்பாத்துட்டோம். இது நான் எடுத்த முடிவு. அப்படி சொல்லி அங்கிருந்து முன்னாடி போயிடுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு சாகர் காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. இந்த வார்த்தைய தன்னோட பொண்டாட்டியான சந்தியா குருவிக்கு சொல்லலான்னு அங்கிருந்து கிளம்பி போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் கூலி வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாலினி கிளி கிட்ட சந்தியா குருவி வந்துச்சு. என்னடி இங்க வந்திருக்க? வேலைக்காக வந்த மாலினி. உனக்கும் உன்னோட புருஷனுக்கும் எந்த வேலையும் கொடுக்க கூடாதுன்னு அம்மா சொல்லிருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த வேலையும் கொடுக்க முடியாது சந்தியா, இங்கிருந்து கிளம்பிப்போ. உனக்கு எல்லாமே தெரிஞ்சு கூட நீயும் இத நம்புறியா மாலினி? உன்னை நான் நம்புறது நீ என்ன நம்புறது இதுல முக்கியம் இல்ல, வாழ்றதுதான் ரொம்பவே முக்கியம். நீ என்னோட வீட்டுக்கு வந்த விஷயம் பல்லவி அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன கூட வேலையில இருந்து தூக்கிடுவாங்க. அப்படி சொல்லாத மாலினி, என்னையும் என் கஷ்டத்தை பத்தி நீயும் புரிஞ்சுக்கோ. நான் உன் கூடயே வேலைக்கு வரேன். உன்னை என் கூடயே நான் வேலைக்கு கூட்டிட்டு போனேனா நான் கூட உன்ன மாதிரியே வேலைக்காக கஷ்டப்படணும். என்னோட பசங்க கூட பசிக்காக கஷ்டப்படுவாங்க. என்னால முடியாது சந்தியா, என்ன மன்னிச்சிடு. நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற நட்புக்காக நான் யாருக்குமே தெரியாம உனக்கு சாப்பாடு போடுறேன். இப்படி மாலினி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பல்லவி அம்மா அங்க வந்தாங்க. அத பார்த்து மாலினி குருவி சந்தியா குருவி ரொம்பவே பயந்தாங்க. என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நான் சந்தியாவை கூப்பிடல, அவதான் என்ன பார்க்க இங்க வந்தா. வேலை வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா, நான் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். மாலினி, நீ முதல்ல பயப்படுறத விடு. நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். கவலைப்படாம நான் சொல்ல வந்தத முதல்ல கேளு. சொல்லுங்க அம்மா. உன் கூட சந்தியா குருவிய கூட வேலைக்கு கூட்டிட்டு போ, வேலைய குடு, கூலி காசை குடு. சாகர் செஞ்ச தப்புக்காக சாகருக்கு தண்டனை கொடுத்தா போதும். அவனோட பொண்டாட்டியே இல்ல, அவனோட பசங்களையும் இல்ல. அப்படி சொன்ன உடனே சந்தியா குருவி பல்லவி புறாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிச்சு. என் மேல பாவம் பார்த்து எனக்கு வேலை கொடுத்தீங்க, இந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். மாலினி குருவி கூட போய் எல்லா வேலையும் செய்யு சந்தியா, நல்லா சம்பாதி, பசங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கோ. அம்மா.
எனக்கு தெரியும் சந்தியா, நீ உன்னோட புருஷனை பத்தி தான் கேட்க வர. அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்கேன். அவன் முழுசா அந்த தண்டனைய அனுபவிக்கணும். உன்னோட புருஷன் விஷயத்துல எனக்கு பாவ புண்ணியம் பார்க்க முடியாது. அப்படி சொல்லி பல்லவி புறா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. மாலினி புறா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சந்தியா இப்ப கூலி வேலைக்கு போலாமா? நான் வீட்டுக்கு போய் பசங்களுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். அப்படி சொல்லி அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு வந்தா சந்தியா. வீட்ல பசங்களோட சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கிற சாகர் காக்கா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு. இந்த விஷயம் எனக்கு முதல்லயே தெரியும் சந்தியா. நீ என்ன பத்தி மறந்து எதை பத்தியும் யோசிக்காம பசங்களை வளர்த்து விடு. அம்மா கிட்ட போய் கெஞ்சி மறுபடியும் வேலைக்கு கேட்டுட்டு வந்தேன். எனக்கு அம்மாவை பத்தி ரொம்ப நல்லா தெரியுங்க. சரி, நான் மாலினி கூட போய் வேலை செஞ்சுட்டு வரேன். இப்படி அன்னையிலிருந்து சந்தியா குருவி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்துச்சு.